அமீரகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். அமீரகத்தில் மருத்துவ பயிற்சி பெறுவதற்காக வருகை தரும் மருத்துவர்களை அனுமதிக்க துபாய் குறுகிய கால மூன்று மாத பயிற்சி அனுமதியை அறிமுகப்படுத்தியுள்ளது. இது குறித்து நடைபெற்று வரும் அரபு சுகாதார காங்கிரஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இன்று தெரிவித்துள்ளது. துபாய் சுகாதார ஆணையமானது இந்த முயற்சி உள்ளூர் சுகாதாரத்துறையின் அவசர நிலைகள், பேரழிவு மற்றும் நெருக்கடியை கையாளுவதில் பங்கேற்கும் என கூறியுள்ளது. இவ்வாறு தொழில் பயிற்சி செய்வதற்காக தற்காலிக அனுமதிகளை வழங்குவதன் மூலம் துபாயில் உள்ள சுகாதார இடங்களை சுகாதார நிபுணர்களுக்கான அவர்களின் தேவைகளை நிறைவேற்றவும் மருத்துவ நிபுணத்துவத்தை அணுகவும் உதவும் என கூறப்பட்டுள்ளது. அமீரகம் உறுப்பு தானம் செய்வதில் புதிய உலக சாதனையை படைத்துள்ளது. அதாவது ஒரு மணி நேரத்திற்குள் அதிக எண்ணிக்கையிலான ஆன்லைன் உறுப்பு தானம் செய்து புதிய உலக சாதனையை படைத்துள்ளது. மேலும் நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட குடியிருப்பாளர்கள் புதன்கிழமையன்று சயத் திட்டத்திற்கு பதிவு செய்துள்ளார்கள். சயத் என்பது அரபு மொழியில் வாழ்க்கை என்று பொருள். இது மனித உறுப்புகள் மற்றும் திசுக்களின் தானம் மாற்று அறுவை சிகிச்சைக்கான தேசிய திட்டமாகும். இது அமீரகத்தின் சுகாதார மற்றும் தடுப்பு அமைச்சகத்தால் கடந்த செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபதில் தொடங்கப்பட்டது. ஆன்லைன் ஹயாத் திட்டம் தொடங்குவதற்கு முன்பு ஹயாத்தில் பதிவு செய்த பல்வேறு தேசங்களை சேர்ந்த இருபத்தொன்னாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தேழு குடியிருப்பாளர்கள் இருந்தார்கள். இது ஒரு மணி நேரத்திற்கு பிறகு நாலாயிரத்தி பத்து நன்கொடையாளர்கள் ஆன்லைனில் பதிவு செய்துள்ளார்கள். மேலும் புதன்கிழமை பிற்பகல் மூன்று மணி நிலவரப்படி இந்த எண்ணிக்கை இருபத்தையாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஏழாக உயர்ந்துள்ளது. இவ்வாறு அமீரகம் ஆன்லைன் நன்கொடையாளர்கள் பதிவுக்கான புதிய உலக சாதனையை படைத்துள்ளது. துபாய் விமான நிலையத்தில் கஞ்சாவுடன் வாலிபர் கைது செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இருபத்தி ஐந்து வயதான ஐரோப்பிய பிரஜை ஒருவர் துபாய் விமான நிலையத்தில் போலீசார் கைது செய்யப்பட்ட பின்னர் துபாய் நீதிமன்றத்திற்கு அழைத்து செல்லப்பட்டார். அந்த இளைஞருக்கு அபராதம் விதிக்கப்பட்டு தண்டனையும் வழங்கப்பட்டது. அவரிடமிருந்து கஞ்சா வெட்ட பயன்படுத்தப்பட்ட கருவிகளை காவல்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளார்கள். விமான நிலைய சுங்கத்துறை பிரிவின் தீவிர பரிசோதனைக்கு பின்பு அந்த நபர் கைது செய்யப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட அவருக்கு பத்தாயிரம் திராம்ஸ் அபராதம் மற்றும் அவர் நாடு கடத்த உத்தரவிடப்பட்டுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஜார்டான் சிரியா எல்லைக்கு அருகில் உள்ள அமெரிக்கா ராணுவ தளத்தை குறிவைத்து நடத்தப்பட்ட தீவிர தாக்குதலுக்கு அமீரகம் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து வெளியிட்டுள்ள அறிக்கையில் வெளியுறவுத்துறை அமைச்சகம் ஜார்டானுக்கான அதன் ஒற்றுமையை உறுதிப்படுத்தியுள்ளது. அதன் பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மையை பாதுகாக்க ராஜ்யம் எடுக்கும் அனைத்து நடவடிக்கைகளுக்கும் தனது ஆதரவை தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மையை சீர்குலைப்பதை நோக்கமாக கொண்ட அனைத்து வன்முறை மற்றும் பயங்கரவாதத்தை நிராகரிப்பதுடன் அதன் மூலம் உறுதியான நிலைப்பாட்டை அமைச்சகம் புதுப்பித்துள்ளது. அமெரிக்கா அரசாங்கம் மற்றும் அதன் நட்பு மக்களுக்கும் இந்த கொடூரமான குற்றத்தின் விளைவாக பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கும் அமைச்சகம் தனது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துள்ளது. மேலும் காயமடைந்தவர்கள் அனைவரும் விரைவில் குணமடைய வாழ்த்தியுள்ளது. அமீரகத்தின் எரிபொருள் விலையை நிர்ணயிக்கும் குழுவானது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் பிப்ரவரி மாதத்திற்கான பெட்ரோல் மற்றும் டீசல் விலையை தற்போது அறிவித்துள்ளது. கடந்த ஒரு சில மாதங்களாக எரிபொருள் விலையானது முன்னர் இருந்த விலையை விட தொடர்ந்து குறைக்கப்பட்டு வந்த நிலையில் பிப்ரவரி மாதத்தில் விலையானது சற்று உயர்த்தப்பட்டுள்ளது. எரிபொருள் குழுவின் பிப்ரவரி மாத விலைப்பட்டியலின்படி பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் சூப்பர் தொண்ணூத்தி எட்டு வகை பெட்ரோல் விலையானது லிட்டருக்கு இரண்டு திராம்ஸ் எண்பத்தெட்டு பில்ஸாக அதிகரித்துள்ளது. இந்த வகை பெட்ரோல் ஜனவரி மாதத்தில் இரண்டு திராம்ஸ் எண்பத்தி ரெண்டு பில்ஸாக இருந்தது. அடுத்ததாக ஸ்பெஷல் தொண்ணூத்தைந்து வகையை சார்ந்த பெட்ரோல் விலையானது லிட்டருக்கு இரண்டு திராம்ஸ் எழுபத்தி ஆறு பில்ஸாக உயர்ந்துள்ளது. இந்த வகை பெட்ரோலானது ஜனவரி மாதத்தில் இரண்டு திராம்ஸ் எழுபத்தோரு பில்ஸாக இருந்தது. மூன்றாவது வகை பெட்ரோலான இ பிளஸ் தொண்ணூத்தி ஒன்று பெட்ரோலானது தற்போது லிட்டருக்கு இரண்டு திராம்ஸ் அறுபத்தி ஒன்பது பில்ஸாக அதிகரித்துள்ளது. இது ஜனவரி மாதத்தில் இரண்டு திராம்ஸ் அறுபத்தி நான்கு பில்ஸாக இருந்தது. அதே சமயம் ஜனவரி மாதத்தில் ஒரு லிட்டர் மூன்று திராம்ஸாக இருந்து வந்த டீசல் ஆனது பிப்ரவரி மாதத்தில் இரண்டு திராம்ஸ் தொண்ணூத்தி ஒன்பது பில்ஸாக குறைந்துள்ளது. வளைகுடா நாடுகளை பொறுத்தவரை அதிக வெளிநாட்டவர்கள் வேலை தேடி வருகிறார்கள் என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்றுதான். இதனால் வேலை சந்தையில் போட்டித்தன்மை அதிகரிப்பதுடன் ஏமாற்றுபவர்கள் மற்றும் மோசடி செய்பவர்களும் வேலை தேடுபவர்களை குறிவைத்து நடத்தும் மோசடிகள் அதிகரித்து வருகிறது. எனவே வேலை தேடுபவர்கள் கவனமாக செயல்பட வேண்டும் என அதிகாரிகள் தொடர்ந்து அறிவுறுத்தி வருகிறார்கள். அமீரகத்தில் வேலை தேடும் போது உங்களை பாதுகாத்துக் கொள்ள சில வழிகளும் நீங்கள் கவனிக்க வேண்டிய சில விஷயங்களும் உங்களுக்காக. முதலில் மின்னஞ்சல். உங்களை பணியமர்த்துபவர் ஏதேனும் ஒரு நிறுவனத்திற்கு சொந்தமில்லா மின்னஞ்சல் ஐடியை பயன்படுத்தும் போது மோசடி நடப்பதற்கு சாத்தியமாகும். பொதுவாக முறையான ஆட்சேர்ப்பு செய்பவர்கள் எப்போதும் நிறுவனத்தின் பெயரை கொண்ட அவர்களின் அதிகாரப்பூர்வ மின்னஞ்சல் முகவரியை பயன்படுத்தி ஆட்சேர்ப்பு செய்வார்கள். ஆனால் மோசடி செய்பவர்கள் வேலை தேடுபவர்களை தொடர்பு கொள்ள இமெயில் அல்லது யாஹூ போன்ற இலவச மின்னஞ்சல் ஐடியை டொமைன்களாக பயன்படுத்தலாம். இரண்டாவதாக, சீரற்ற அழைப்பு. நீங்கள் வேலை வாய்ப்பிற்கு விண்ணப்பிக்காமலோ அல்லது நேர்காணலுக்கான அழைப்புதல் எதுவும் இல்லாமலே உங்களுக்கு வேலை கிடைத்துள்ளதாக அழைப்பு வந்திருந்தால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நீங்கள் அவர்களின் நிறுவனத்தில் வேலைக்கு விண்ணப்பித்திருந்தாலோ அல்லது உங்களுக்கு தெரிந்த ஒருவர் மூலம் உங்களின் குறிப்பை பெற்றிருந்தாலோ ஒரு முறையான தேர்வாளர் உங்களை நேர்கா ஒரு முறையான தேர்வாளர் உங்களை நேர்காணலுக்கு தொடர்பு கொள்வார் என்பதை நீங்கள் நினைவு கொள்ள வேண்டும். மூன்றாவது, வழக்கத்திற்கு மாறாக அதிக சம்பளம். உங்கள் வேலைவாய்ப்பு தொடர்பான இடுகையில் வழக்கத்திற்கு மாறாக கூடுதல் சம்பளம் வழங்குவதாக குறிப்பிட்டிருந்தால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். மோசடி செய்பவர்கள் அதிக சம்பளம் தருவதாக உறுதியளித்து மக்களை கவர்ந்திழுக்க முயற்சி செய்வார்கள் என்பதை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நான்காவது, இலக்கண பிழைகள். மற்ற ஆன்லைன் மோசடிகளைப் போலவே எழுத்துப் பிழைகள் மற்றும் பிற இலக்கண பிழைகள் மோசடி செய்யும் நபர்கள் புரிவதை நீங்கள் கவனிக்கலாம். ஏனென்றால் மோசடி செய்பவர்கள் ஆங்கிலத்தில் சரளமாக பேச மாட்டார்கள் அல்லது அவர்கள் உருவாக்கும் பதிவுகளை சரிபார்க்காமல் பிழைகள் ஏற்படுத்தும் வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும். எனவே இது குறித்தும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஐந்தாவது, பணம் கேட்பது. மோசடி செய்பவர்கள் பெரும்பாலும் விண்ணப்பதாரர்களிடம் கட்டணம் என்ற பெயரில் பணம் கேட்பார்கள். அமீரகத்தில் சட்டவிரோதமான விசா வழங்குதல் போன்ற பிற நோக்கங்களுக்காக அவர்கள் பணம் கேட்கலாம். ஒரு முறையான ஆட்சேர்ப்பு செய்பவர்கள் ஆட்சேர்ப்பின் போது எந்த நிலையிலும் பணம் கேட்க மாட்டார்கள் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். அமீரகத்தில் இன்று அதிகாலை லேசானது முதல் மிதமான கனமழை பெய்துள்ளது. அமீரக தேசிய வானிலை ஆய்வு மையத்தின்படி Abu Dhabi, Al Ain, Dubai, Sharjah, Ras al Khaimah மற்றும் ஃபுஜைராவில் லேசானது முதல் மிதமான கனமழை பதிவாகியுள்ளது. மேற்பரப்பு காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தால் நாடு பாதிக்கப்படும் என வானிலை ஆய்வு மையம் முன்பு எச்சரித்திருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அமீரகத்தில் கடந்த சில நாட்களாகவே லேசான மழை பெய்து வருகிறது. தற்போது நாட்டில் மேகமூட்டமான வானிலை நிலவி வரும் நிலையில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு அமீரகம் முழுவதும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் இன்று, நாளை மற்றும் மறுநாள் மழை பொழிய வாய்ப்பு உள்ளதால் வாகன ஓட்டிகள் வாகனங்களை கவனமாக ஓட்ட வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. இன்று மேகமூட்டம் அதிகமாக தோன்றும் என்றும் குறிப்பாக வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதால் காற்றின் வேகம் மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்றும் அரேபியா வளைகுடா கடல் சீற்றமாக இருக்கும் என அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. வெப்பநிலை குறைவதால் வெள்ளிக்கிழமை வரை மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் கூறியுள்ளது. மேலும் சனிக்கிழமையன்று வெப்பநிலை மேலும் குறையும் என்றும் குறைந்தபட்ச வெப்பநிலையானது பதிமூன்று டிகிரி செல்சியஸ் முதல் அதிகபட்ச வெப்பநிலையானது இருபத்தி மூன்று டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும் என அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.